தேவி நீயே துணை தென்மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி நீயே துணை தென்மதுரை வாழ் மீனலோச்சனி தேவாதி தேவா தேவாதி தேவ சுந்தரேச தேவாதி தேவ சுந்தரேச தேவி நீயே துணை. கண்டுபிடிச்சிருப்பேன். டைட்டிலை பார்த்து என்னோட பாட்டை பார்த்து யாரும் கமெண்ட் பண்ணாதீங்கோ. சும்மா ஒரு ட்ரையல் கொடுக்கலாம் அப்படின்னு யாரும் கிண்டல் பண்ணாதீங்கோ, சிரிக்காதீங்கோ. எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அதுவும் எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி நம்ம பாடலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்றைக்கி என்ன நம்ம ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன வாரம் வந்து ஸ்ரீரங்கம் பிரசாதம் அக்கார வடசல் பார்த்தோம். இந்த வாரம் தைவெள்ளிக்கிழமை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாட்டிலேயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, டைட்டிலேயே வந்திருக்கும், கத்திரிக்காய் மொச்சை சாதம். அதாவது ம மதுரையில் மதுரை மீனாட்சி அம்மன் பற்றி தான் நம்ம பாடினோம். மதுரை மீ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வருஷத்துக்கு ஒரு தடவை மார்கழி மாதம் இந்த அஷ்டமி சப்பரம் அப்படின்னு ஒரு பெரிய வீதி உலா, திரு உலா நடக் நடக்கிறது வருஷ வருஷம். அதில் வந்து கத்திரிக்காய் மொச்சை சாதம் பண்ணுவா. அதைத்தான் நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி நான் வந்து பிரசாதமாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரியும் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது விவசாயிக்கு மோட்சம் கொடுத்த ஒரு கதை தான் இந்த வந்து அஷ்டமி சப்ர திரு திரு ஊ வீதி உலா அப்படின்னு. அதாவது அம்பாள் வந்து எல்லா நாலு வீதியிலையும் வந்து சப்பரத்தில் வருவாளாம். இதில் இன்னொன்று என்ன ஒரு ஒரு அற்புதமான நிகழ்ச்சி என்னன்னா, அந்த சப்பரத்தை பெண்கள் தேர் இழுத்துன்னு வருவா. அதுதான் அதில் ரொம்ப விசேஷம். இந்த கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விவசாயிக்கு மோட்சம் கொடுத்த சுந்தரேஸ்வரர், அதாவது சொக்கநாதர். அதாவது அஷ்டமி சப்பரத்துக்கெல்லாம் தெரியும்னு எனக்கு தெரியாது. எனக்கு இப்போ தான் நான் வந்து ஒரு ரீசர்ச், அதாவது நான் வந்து போன வாரம் ஸ்ரீ ஸ்ரீரங்கம் அக்கார வடசல் கொடுத்தேன் இல்லையா, சரி இந்த வாரம் ஏதாவது ஒரு பிரசாதமாக கோயில் பிரசாதம் எடுக்கலான்னு நான் சர்ச் பண்ணும்போது எனக்கு வந்து இந்த பிரசாதம் கிடச்சிது. அதாவது நான் ஒன்று ஒன்றும் பண்ணுறது என்னோட அம்பாள் எனக்கு அனுகிரகம் பண்ணுறா அப்படின்னு தான் நான் நினைப்பேன். என்னோட சாரதை அனுகிரகம் பண்ணுறா தான் நினைப்பேன். ஸோ இந்த மாதிரி மீனாட்சி திருவூதி விழா, அதாவது அஷ்டமி சப்பரத்தை பற்றி நான் வந்து படித்து உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன்.
என்ன அப்படின்னா, விளையாத பூமியில விளைஞ்சி, அதாவது இதுக்கு என்ன கதை அப்படின்னா, ஒரு அந்தணர், அதாவது ஒரு அந்தணர் வந்து நிறைய சில்மிஷமும் பண்ணியிருக்கார். அவர் அவர் வந்து பார்வதி தேவிக்கிட்ட வந்து சிவன் வந்து இவருக்கு இந்த அந்தணருக்கு வந்து நம்ம வந்து மோட்சம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அப்போ பார்வதி தேவி சொல்கிறா, எதுக்கு மோட்சம், அவரே நிறைய தப்பு பண்ணியிருக்கார், அதாவது தப்பு விதமான வழியில் சம்பாதிச்சிருக்கார், அவருக்கு எதுக்கு நீங்கள் மோட்சம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அவர் சொல்கிறார், அவர் என்னதான் நம்ம தப்பு பண்ணியிருந்தாலும் அவர் வந்து நல்லது பண்ணியிருக்கார். எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, அதாவது முன்னோர் ராஜாவாக இருந்திருக்கார், முன்னொரு காலத்தில் ராஜாவாக இருந்து அடுத்த ஜென்மத்தில் விவசாயியாக பிறந்து திருமங்கலம், மதுரை பக்கத்தில் திருமங்கலத்தில் பிறந்து அவர் அந்த ந விளையாத நிலத்துல விளைய போட்டு, அதாவது வெ கத்திரிக்காய் வெண்டைக்காயெல்லாம் போட்டு மக்களுக்கு சேவை பண்ணியிருக்கார், அந்த காய்கறி எல்லாம் கொடுத்து. அதனால் நான் வந்து அவனுக்கு மோட்சம் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். எதுக்கு இந்த மோட்சம் கொடுக்கணுங்கிறதுக்கு, விளையாத பூமியில் நம்ம வந்து விளைச்சி அவன் வந்து நல்லது பண்ணியிருக்கான், போன ஜென்மத்தில் தப்பு பண்ணியிருந்தாலும் இந்த ஜென்மத்தில் நல்லது பண்ணியிருக்கான் அப்படிங்கிறதுனால நான் மோட்சம் கொடுக்கணும். நீ என்ன பண்ணு அப்படின்னு கேட்டேன்னா, நீ வந்து பசுமாடா, பார்வதி தேவியை வந்து பசுமாடா நீ அவனோட வயலில் போய் மேய், அந்த அவனை வந்து அவன் வந்து என்ன பண்ணுவான், உன்னை அந்த மாடை வந்து துரத்துறதுக்கு அடிக்கிறதுக்கு உன் வாழை பிடிச்சிட்டு ஓடி வருவான் பின்னாடியே. நீ எல்லா வீதியிலையும் வா, மதுரையில் வந்து நாலஞ்சு வீதி ஏழு வீதி இருக்குது, அதை எல்லா வீதியிலையும் நீ வா. கடைசியாக நீ என்ன பண்ணு, அவனும் உன் பின்னாடியே ஓடி வருவான். கடைசியாக நீ வந்து என்ன பண்ணு, கோயில் வாசலில் வந்து அந்த நந்தி பகவான் கிட்ட நீ வந்து மறைஞ்சிருவ. அப்போ அவன் வந்து பிடிக்கும்போது விழுந்துருவான். அப்போ நான் உனக்கு அவனுக்கு வந்து நான் காட்சி கொடுத்து மோட்சம் தரேன் அப்படின்னு சொல்லுவான். இதில் நிறைய கதை இருக்குது. இந்த கதை வந்து நீங்கள் பெருசாக பண்ணிகிட்டே போகலாம். நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க இதோட ஃபுல் கதையை. நான் இதை வந்து சிம்பிளாக சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி வந்து காட்சி கொடுத்து அந்த அந்தணருக்கு வந்து சிவபெருமான் வந்து மோட்சம் கொடுத்தார். அதாவது நம்ம எவ்வளோ பாவம் பண்ணினாலும் அதனால தான் இன்னைக்கு இந்த ஜென்மத்தில் நம்ம வந்து மனுஷனாக பிறந்திருக்கோம். ஒரு நம்மளால வேலையை நம்ம பார்த்து ஆச்சாரியால் அதுதான் சொல்லியிருக்கார். இப்போ நிறைய இப்போ திருப்பியும் அவர் வந்து விஜயாத்திரை கிளம்பிட்டார், நிறைய சொல்லியிருக்கார். நம்ம கிட்ட இருக்கிற சைத்தன்யம் தான் உங்ககிட்டயும் இருக்குது, ஒத்தொத்தர்கிட்டையும் நம்ம கிட்ட இருக்கிற சைத்தன்யம் தான் உங்ககிட்டயும் இருக்குது. ஸோ நம்மள மாதிரி தான் அடுத்தவாளும், அடுத்தவாளை மனசு நோகடிக்க கூடாது. பிடிக்கலையா அமைதியாக உங்கள் வேலையை பார்த்து உங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பார்த்துன்னு போங்கோ அப்படின்னு சொல்கிறார் ஆச்சாரியார். இதில் நிறைய நுணுக்கங்கள் இருக்குது, நிறைய தாத்பரியங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பேசிஸில் வந்து நான் வந்து உங்களுக்கு கத்திரிக்காய் மொச்சை இதை ரெண்டும் போட்டு உங்களோடையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது எத்தனை பேருக்கு கதை தெரியும், நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி கத்திரிக்காய் மொச்சை சாதம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு எனக்கு ட்ரை சொல்லுங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து இப்போ ஃபர்தராக வந்து நீங்கள் என்னென்ன ப என்னென்ன சமைக்க போகிறோம், கத்திரிக்காய் மொச்சை சாதம் எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறேன். திருப்பி ஒன்ஸ் அகைன் சொல்கிறேன், இந்த பாட்டை பார்த்து யாரும் கிண்டல் பண்ணாதீங்க. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது, எனக்கு இந்த ரொம்ப பாட்டு பிடிக்கும், அதனால நான் பாடியிருக்கேன், ட்ரை பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா ஜஸ்ட் இக்னோர் பண்ணுங்க, ஒரு ஃபன்னாக பண்ணிக்கோங்க. Thank you so much.
இப்போ வந்து கத்திரிக்காய் மொச்சை சாதத்துக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை வந்து நான் வந்து வெந்நீரில் ஊற போட்டுக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரம் நல்லா ஆகும். வெந்நீரில் ஒரு ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் ஊற போட்டுக்கலாம். அரிசி நல்லா ஒரு டம்ளர் போட்டுன்னு இருக்கேன். இதை வந்து வடிச்சுக்க போகிறேன். இது வந்து நைன்ட்டி பர்சன்ட் சாதத்தை வந்து ஒரு டம்ளர் எடுத்துன்னு இருக்கேன். நைன்ட்டி பர்சன்ட் வந்து வேக வச்சுன்னு இருக்கேன், வடிச்சிருக்கேன். இது வந்து வரி கத்திரிக்காய், வரி கத்திரிக்காய் தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு கால் கிலோ, ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் வாங்கிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் வந்து பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, இது வந்து சில்லி பவுடர், மிளகாத்தூள் மிளகாத்தூள் மஞ்சத்தூள். இதுதான் இந்த கத்திரிக்காய் மொச்சை சாதத்துக்கு வேணும். மொச்சையை சைடில் வேக வச்சுட்டுருக்கேன். நம்ம வந்து புளி காமிச்சோம் இல்லையா, லெமன் சைஸு, அதை வந்து நல்லா கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து பாண்லி வச்சுருந்தாச்சு. இப்போ இந்த புளி கரைச்சலை விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சப்பொடி, அப்புறம் இந்த காரப்பவுடர், சில்லி பவுடர். இது நல்லா சுண்டட்டும். கொஞ்சம் கொ கெட்டியாக, புளிக்காய்ச்சல் மாதிரி இல்லாமல் நல்லா கொஞ்சம் கெட்டியாக தேன் பதத்துக்கு வரட்டும். நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா கொதிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த பதம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கத்திரிக்காய்க்கு உப்பு போட போகிறோம், அதனால் எல்லாத்துக்கும் பார்த்துண்டு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. நம்ம சைடில் வந்து கத்திரிக்காய் வேக வச்சுடலாம். நம்ம இந்த சைடில் இன்னொரு பாண்லி வச்சு நல்லெண்ணெய், இதுக்கு நல்லெண்ணெய் தான் விடணும். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். தன் நல்லெண்ணெய் சூடாகட்டும். நல்லா எண்ணெய் சூடாகிடுத்து இந்த கத்திரிக்காவை அலம்பி கட் பண்ணி, வரி கத்திரிக்காய் தான் வாங்கிக்கணும். ஏன்னா அந்த விவசாயி வந்து நாட்டு கத்திரிக்காய் தானே யூஸ் பண்ணியிருப்பான். ஸோ இந்த டிஷ்ஷுக்கு வரி கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய் வாங்கி தான் பண்ணணும். இதை நல்லா நல்லெண்ணெயில் வதங்கட்டும். கத்திரிக்காய் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எல்லாம் ரொம்ப ஈஸி தான். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுன்ட்டோன்னா சீக்கிரமாகிடும். இன்றைக்கி அம்பாளுக்கு வந்து மதுரை மீனாட்சி அஷ்டமி சப்பரம் கத்திரிக்காய் மொச்சை சாதம். இதை வந்து மூடி வைக்கலாம். நம்ம இந்த கத்திரிக்காய்க்கும் கொஞ்சமாக புளி போட்டு, சாரி உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. ஏன்னா நம்ம அந்த புளி தண்ணியிலையும் உப்பு போட்டுருக்கோம், இதுலேயும் பார்த்து பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். நிமிஷமாக கத்திரிக்காய் வெந்துடும். இப்போது கத்திரிக்காய் நல்லா வெந்துருத்து பாருங்க, சூப்பராக வெந்துருத்தோம். இதை நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது பாருங்க, நல்லா சுண்டு எடுத்து. நான் ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னா, கொஞ்சம் ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறது. அதனால் இதை தனித்தனியாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு இதை பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து எல்லாம் ஒட்டுக்காக தாளிச்சிட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போது நீங்கள் வந்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம், ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்துக்கலாம். நான் இந்த ஒரு கடாய் எடுத்துன்னு இருக்கேன். இதுக்கும் நல்லெண்ணெய் தான் விட போகிறேன்.
எண்ணெய் சூடாக எடுத்து கடுகு உளுத்தம்பருப்பு. அதாவது தமிழ்நாட்டிலலாம் கடுகு கேட்டானா கடுகு உளுத்தம்பருப்போடு தான் அவள் வச்சுருக்கிறதே. நான் இப்போ தான் வந்து கொஞ்ச நாள் நான் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு வந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு கர்நாடகாலேருந்து நான் தமிழ்நாட்டுக்கு போய் கொஞ்ச நாள் நான் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு வந்தேன். இப் அப்போ தான் நான் தெரிஞ்சுட்டேன். ஏன்னா நான் முன்னாடி அம்மாவாத்தில் இருக்கும் போதெல்லாம் நம்ம எங்கே சமைக்கிறோம், அம்மாவாகம்னாவே ஒரு ஜாலி இல்லை. கடுகு உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம், இது நல்லா வதக்கிக்கலாம். நான் அப்படி சொல்லலை, கர்நாடகா தமிழ்நாடுங்கிற அந்த இதை நான் சொல்லவே இல்லை. ஜென்ரலாக எனக்கு தெரியாது கடுகு தனியாக தான் கொடுப்பா அப்படின்னு சொன்னால். பட் தமிழ்நாட்டில் ஒரு கடையிலெல்லாம் போய் இந்த பொட்டி கடையில் கிராமத்தில் இருந்தேன் இல்லையா, அங்கெல்லாம் போய் கடுகு த கேட்டானா கடுகு உளுத்தம்பருப்போடு தான் அவள் கொடுக்குறா. ஸோ இது நல்லா க கொஞ்சம் அந்த கடலப்பருப்பெல்லாம் கொஞ்சம் செவக்கட்டும். உப்பு மட்டும் பார்த்து பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கு கத்திரிக்காய் போட்டிருக்கோம், எதுக்கு தனியாக போட்டிருக்கோம், கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா சாதம் போட்டு கலரணும். கொஞ்சமாக போட்டுக்கிறேன் நான், பார்த்து போட்டுக்கோங்க உப்பு மட்டும் நீங்கள். இப்போ இந்த புளி ஜலம் இருக்கு இல்லையா, அதை விடலாம். விட்டாச்சு. இது ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும். இதெல்லாம் சேர்ந்து அதோட கொதிக்கட்டும். பாருங்க நன்னா இருக்குது. இப்போ இந்த கத்திரிக்காவை போட்டுக்கலாம். இது நல்லா கலந்துக்கலாம். நான் ஏன் இப்படி பண்ணுறேன்னா, புளி ஜலம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப சாதம் குழஞ்சிடவும் கூடாது. அதனால அந்த மாதிரி நான் பண்ணிட்டேன். நீங்கள் வேணாலும் எல்லாத்தையும் போட்டு நீங்கள் குக்கரில் கூட டைரெக்டாக ஒரு விசிலோ ரெண்டு விசிலோ உங்கள் அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். பண்ணி பார்த்துட்டு அது கண்டிப்பாக சொல்லுங்க எப்படி இருந்தது. மீனாட்சி அம்பாள் இன்னைக்கு தை ரெண்டாவது வெள்ளிக்கிழமை, அம்பாள் அனுகிரகத்தில், மீனாட்சி அம்பாள் அனுகிரகத்தில் நல்லபடியாக இந்த ரெண்டாவது வாரமும் நம்ம வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான, நான் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். ஒரே மாதிரி கொடுக்கறதுக்கு பதிலாக ஏதாவது we should give different அப்படின்னு நான் யோசிப்பேன். அதில் இது வந்து நான் சர்ச் பண்ணதில் இது கிடச்சிது. இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த மொ மொச்சை வேக வச்ச மொச்சையும் நம்ம போட்டுன்றலாம். இதில் என்ன தெரியுமா ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நமக்கு வந்து ஸ்ரத்த அம்பாள் நம்ம பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா, ஏன்னா கர்நாடகாவில் வந்து நிறைய அவரைக்காலு கிடைக்கும். இது வந்து கர்நாடகாவில் வந்து அவரைக்காலு அப்படின்னு சொல்லுவா. ஜென்ரலாகவே அவரைக்காலு கிடைக்கும். இப்போது நான் எங்கள் ஆத்துக்கார்ட்ட நான் வாங்கின்னு வர சொல்லும்போது அவரைக்காலுவே இல்லடின்னாரு. ஐயோ என்னடா அது, நான் சொன்னேன் அம்பா தாயே ஜெகதம்பிகை மீனாட்சி அப்படின்னு நானே ஒரு ஈவினிங் போய் மார்க்கெட்டில் நான் போயிட்டு வரேன், எனக்கு நீ அவள் மொச்சை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிண்டு போனேன். வரி கத்திரிக்காவும் கிடச்சிது, மொச்சையும் கிடச்சிது. எதுக்கு இது சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த பகவானுக்கு நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஞாபகமாகவே சத்தா சர்வகாலமும் அம்பாலேயே நினச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நிஜமாவே அது ஒரு தனி இதுதான்ப்பா. இப்போ நம்ம வந்து சாதம் போட்டு கலக்கலாம். சாதம் போட்டுக்கலாம். நல்லா ஃபுல்லாக சாதத்தை போட்டுட்டு கிளறும் போது காமிக்கிறேன். இது ஃபுல்லாக வெங்கல பானையில் இருக்கிற சாதத்தை ஃபுல்லாக போட்டுடலாம். அது அடுப்பு வந்து இப்போ சிம்மில் வச்சுக்கு நல்லா கலரிக்கலாம். சாதத்தை போட்டு ஃபுல்லாக கலரியாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் அப்படியே மூடி வச்சா அந்த நைன்ட்டி பர்சன்ட் இருந்த சாதம் வெந்துரு இதாக இருக்குது இல்லையா, அது அப்படியே நல்லா பதமாகிடும், அருமையாகிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுத்து பாருங்க, சூப்பராக கத்திரிக்காய் மதுரை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பிரசாதம் கத்திரிக்காய் மொச்சை சாதம் ரெடி. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. நீங்களும் கண்டிப்பாக இதை ஒரு நாள் அவசியம் ட்ரை பண்ணுங்க. அடுத்த தை வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் வந்து சொல்லலாம். மேலாக இந்த கருவேப்பிலை பச்சை அந்த இது நல்லா வாசனையாக இருக்கும். என்ன கைஸ், என்ன மக்களே, கத்திரிக்காய் மொச்சை சாதம் பார்த்தேலா? அதாவது வார வாரம் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி கொடுக்கணும்னு நான் யோசிச்சிருக்கேன் நிறையா தடவை. பட் இந்த போன வாரம் ஸ்ரீரங்கம், இந்த வாரம் மதுரை மீனாட்சி, எல்லாமே அம்பாலோட ஆச்சாரியாலோட அனுகிரகம் மட்டும்தான். நம்ம என்ன நினைக்கிறோம், நல்லது ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அம்பாள் வந்து டக்குன்னு இதை எனக்கு உதிர்ச்சிருக்கா. நான் எதை நினச்சாலும் என் குருநாதரும் என்னோட ஆச்சாரியால் அம்பாலும் தான் எனக்கு வந்து என்னை வந்து எனக்கு ஞானத்தை கொடுக்குறா அப்படின்னு நான் நினச்சிப்பேன். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அடுத்த தை வெள்ளிக்கிழமை ட்ரை பண்ணுவோம் இந்த மொச்சை கத்திரிக்காய் சாதம். ரொம்ப சிம்பிள். இது எல்லாமே நான் செப்பரேட், ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன்ப்பா, அதனால் நான் வந்து கொஞ்சம் பயந்து, ஏன்னா அந்த புளி கரைச்சல் தண்ணி இதாக எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன் சொதப்பிடும். அதனால் இதை தனியாக அதை தனியாக வேக வச்சுட்டு பண்ணலாம். இல்லை நீங்கள் டைரெக்டாகவும் நீங்கள் சாதத்தை வச்சு இதை ரெண்டையும் கா காய் வதக்குற மாதிரி வதக்கியும் போட்டும் பண்ணலாம். பட் இதான அஷ்டமி சப்பரம், மகா அஷ்டமி சப்பரம் அப்படின்னு சொல்லுவாள். இது வந்து ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு ஒரு தடவை மார்கழி மாதம் நடக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த பாடினதும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you guys. அடுத்த வாரம் நல்ல தைவெள்ளிக்கிழமை நல்ல ஒரு ரெசிபியோட அம்பாலோட அனுகிரகத்தில் அச்சரால் அம்பாலோட நல்ல ஒரு பிரசாதம், எந்த கோயில் பிரசாதம் நான் வந்து ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். Thank you guys, thank you so much. வந்து சுவாமிக்கு பூஜையெல்லாம் முடிச்சாச்சு, நைவேத்தியம் பண்ணியாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து டேஸ்ட் பண்ணலாம் இது எப்படி இருக்குன்னு. ரொம்ப நல்லா இருக்குது. நல்லெண்ணெயிலேயே பண்ணதுனால எக்ஸலண்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க. Thank you guys.